அந்த விஜய் என்ற ஒரு நடிகருக்காக கூடுகிறவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு எனக்கு. பயமா இருக்கு எனக்கு. நீங்க என்ன செய்ய காத்திருக்காங்கன்னு. ஏன்னா உங்களுக்கு அறியாமையை போல பயம் தருவது வேற எதுவும் இருக்க முடியாது. என்ன ஒருத்தன் காலையில் 5 மணிக்கா வந்து நிற்பீங்க பார்க்குறதுக்கு. இன்னொன்று, அவர் வந்த உடனே கலை முயற்சி பண்ணுறீங்க. வந்த உடனே கலை முயற்சி பண்ணுறீங்க. நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கலைஞரோடையும் எம்ஜிஆரோடையும் பெரிய தலைவர்களோடையும் உங்களை ஒப்பிட்டுக் கொள்வதற்கு உங்கள் மனம் விரும்புது, சரியா? உங்கள் கூட உங்களிடம் ஆதாயம் அடைய விரும்புகிறவன் உங்களை அதை போன்ற ஒரு தலைவராக சித்தரிக்கிறான். ஏன்னா அவன் ஆதாயம் அடைய விரும்புகிறவன். தனியாக புஷியானது ரோட்டில் போனால் ஒரு வடை கூட கொடுக்க மாட்டாங்க. ஒரு டீ கடை வாசல் நின்று புஷியானது கேட்டாருன்னா ஒரு வடை கூட கொடுக்க மாட்டாங்க ஒருத்தனும், இல்லையா? அவர் வந்து ஒரு அரசியலில் பெரிய ஆளா என்ன ஆரம்புனா அப்போ அவருக்கு நீங்கள் தேவை, உங்களுடைய பிம்பம் தேவை, உங்களுக்கு இருக்கிற புகழ் தேவைங்கிறதுனால உங்களை அவர் உயர்த்தி சொல்றாரு. உங்களுக்கு அது கூட புரியாதா? அதை விளங்காம அதை பேசிக்கிட்டு எனக்கு என்ன, அதாவது முதல்ல முதல்ல செய்தியை கேள்விப்படும் போது Felix 10 பேரும் கேள்விப்பட்டோம், ஐயோ அப்படின்னு. நான் 10 பேர்னு ஒன்று, அந்த 10 பேர் 3 மணி நேரத்துக்குள்ள 38 பேர் ஆயிருச்சு. அது அப்படிதான் நடக்கும் இல்லையா? இந்த மாதிரி விஷயங்கள் பூராமே நான் 10ங்கிறது மெதுவாக தெரிஞ்ச எண்ணிக்கையில் சொல்ல ஆரம்பிக்கணும். 39 பேர் ஒருத்தர் இறந்து போறது என்பது இருக்கு இல்லையா? நடந்திருக்கிறது. இன்னொன்று ஸ்டாம்பீடு இல்லை, ஸ்டாம்பீடு சொல்றோம், ஸ்டாம்பீடு இல்லை, தண்ணி இல்லாம மூச்சு விட முடியாம செத்து கீழே விழுகிறான். விழுந்தவனா விட்டு விட்டு வேற ஒருத்தர் வேடிக்கை வச்சிருக்கான். ஸ்டாம்பீடுக்கு தள்ளு முள்ளாகி எல்லாரும் ஒரு பக்கமா நோக்கி ஓட முயற்சி பண்ணி ஓடுறதுல ஒருத்தர் ஒருத்தர் இடறி விழுந்தா அதுக்கு பேர் ஸ்டாம்பீடு. இது ஸ்டாம்பீடு அது. அப்ப இப்ப சொல்றாங்க மறுபடியும் இல்ல, அதுக்கு முன்னாடி காலையில நாமக்கல்லே கிட்டத்தட்ட 50-60 பேர் மயங்கி விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருத்தர் அந்த கட்சியிலிருந்து விலகுன ஒருத்தர் சொல்றாரு, இல்ல இல்ல முதல்ல கூட்டம் நடந்துச்சு இல்ல, அங்கேயே வந்து விக்கிரவாண்டியிலே வந்து 400 200-300 பேர் வந்து 400 பேருங்கிறார் அவர், 400 பேர் மயங்கி விழுந்துட்டாங்க, அங்கேயே ஒன்றும் இல்லை அப்படின்னு. அப்ப நீங்க இது தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்கு. நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இதற்கு சரியா 10 நாள் முன்னாடி திமுக ஒரு முப்பெரும் விழான்னு ஒன்று நடத்துனா அதுல அவ்வளவு நாற்காலியிலையும் உட்கார வர்றதுக்கு முன்னாடி வந்து தண்ணி பாட்டிலும் ஒரு இனிப்பும் ஒரு ஸ்நாக் ஒன்றும் பசி தீக்கிறதுக்கு ஒன்றும் இருந்துச்சு. ஏன்னா அதில் ஒரு சுகர் பேஷண்ட் இருப்பான், சுகர் லோ சுகர் இருக்கும், ஹை சுகர் இருக்கும், ஒரு இனிப்பு அவசியம் தேவை, ஒரு பசி 2-3 மணி நேரம் தாக்கு பிடிக்கிறதுக்கு ஒன்று வேணும், ஏதாவது ஒரு சமோசாவோ ஏதோ 1-2 மணி நேரம் தாக்கு பிடிக்கும், தண்ணி யார்ட்டையும் கேட்க முடியாது, தண்ணி வேணும் அப்படின்னு அனுபவப்பட்டதன் காரணமாக அந்த வேலையை செய்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்து கூட்டத்தில் போயிட்டு
இல்ல இப்ப தவேகால நடக்கிற அந்த பொதுக்கூட்டம் இருக்கு இல்லையா? அந்த மாநாடு. அதுலயும் வாட்டர் பாட்டில்ஸ்லாம் குடுக்குறாங்க.
எங்கே வச்சு கொடுப்பாங்க? அப்புறம் ஏன் மயங்கி விழுந்தான்னு சொல்கிறாரு ஒரு 400 பேர் இருக்கிறோம் இல்லை, நம்ம எல்லாம் கேள்விப்பட்டு தானே சொல்கிறோம்.
இல்ல, இல்ல. கரெக்ட்டு.
எப்படி அப்புறம் ஏன் சொல்கிறாங்க அவங்க?
அது போதாமையா இருக்கலாம்.
அப்படியே தனித்தனி போதாமையாக தானே இருக்கும்.
அ.
அதுக்கு செய்யணும் இல்லை, அதுக்கு உங்களுக்கு அது பழக்கம் இல்லைல்ல. கொண்டு வந்து எல்லாரையும் வச்சு கொண்டு விட்டீங்களே 40 பேரை, 40 குடும்பம் நடுத்தருவுக்கு வந்துருச்சு.